அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சேப்பாக்கம் தொகுதியில் விஜய் உதயநிதி நின்றால் வெற்றி பெறுவது யார்? உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து வருகிறார். திமுகவின் வருங்கால தலைவர் அவர்தான். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்து திமுகவை வழிநடத்த உள்ளவர். எனவே திமுகவின் எதிர்காலமே அவர்தான். மேலும் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை திமுக வெற்றி பெற்றால் உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும், ஒரு சிலரோ உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரோடு உள்துறை போன்ற பெரும் பொறுப்புகளையும் பெறலாம் என்று கூறப்பட்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் உதயநிதியினுடைய ஆதரவாளர்களுக்கும் பல பேருக்கு அமைச்சரவையில் முக்கிய பங்கு கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கி ஓராண்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரையிலும் அதிக போராட்டங்களில் கலந்து கொள்ளவில்லை, பொதுவெளியில் அதிக பிரச்சாரத்தை மேற்கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இவர் மீது உள்ளது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் வீட்டில் இருந்து கொண்டுதான் அரசியல் செய்கிறாரே தவிர வெளியில் இவர் அரசியல் செய்யவே இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவுகிறது. என்ன இருந்தாலும் இதுவரையிலும் விஜய் அவர்களுக்கு 15-20% வாக்கு வங்கி ஒவ்வொரு தொகுதியிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. வீட்டில் இருந்து கொண்டு அரசியல் செய்யும் பொழுதே விஜய் அவர்களுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி என்றால், போராட்டம், மாநாடு என அரசியல் செய்தால் தமிழக வெற்றிக் கழகத்தின் செல்வாக்கு மேலும் ஓங்கும். அப்படி ஒரு அவதாரம் எடுத்தால் உதயநிதி ஸ்டாலின் இல்லை, திமுகவே வீழ்த்தப்பட்டுவிடும் என்றும் பலர் கூறி வருகிறார்கள். மேலும் பிரபல செய்தி தொடர்பாளர் ஜெரால்ட் அவர்கள் கூறும்பொழுது, உதயநிதி ஸ்டாலின் போட்டியிடக்கூடிய சேப்பாக்கம் தொகுதியில் விஜய் அவர்கள் போட்டியிட்டால் விஜய் தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவார், உதயநிதியால் அங்கு வெற்றி பெற முடியாது. சேப்பாக்கம் தொகுதி சென்னையில் அமைந்திருப்பதால் திமுகவின் கோட்டை என அவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுகவின் கோட்டையாக இருந்தாலும் விஜய் அங்கு போட்டியிட்டால் விஜயால் எளிதாக வெற்றி பெற்றுவிட முடியும். காரணம், விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு. திமுகவிற்கு இத்தனை காலமாக கை கொடுத்து வந்தது பட்டியல் இன வாக்கு வங்கி, சிறுபான்மை இன வாக்கு வங்கி மட்டுமே. ஆனால் விஜய் அவர்களுக்கு இந்த இரு வாக்கு வங்கியும் கணிசமாகவே உள்ளது. போதாததற்கு இவருக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக இருப்பது இளைஞர்களின் வாக்கு. இளைய தலைமுறை வாக்காளர்கள், முதல் வாக்காளர்கள் என அனைவருமே விஜயைத்தான் விரும்புகிறார்கள். மாற்று அரசியலை கையில் எடுக்க அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். கடந்த 50 ஆண்டு காலமாக திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளும் தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்து என்ன சாதனையை செய்தார்கள்? ஊழல் மலிந்து கிடக்கின்றது. இவர் ஊழல் செய்தார் என அவரை கேட்டால் அவரும் ஊழல் தான் செய்தார் என அவர் பதில் கூறுகிறார். நான் ஊழல் செய்யவில்லை என்று எவருமே கூறுவது இல்லை. உங்கள் ஆட்சியில்தான் அதிக ஊழல் என பட்டியலிடுகிறார்களே தவிர எந்த ஆட்சியில் ஊழல் இல்லை என எவரும் பட்டியலிடுவது இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழக மக்கள் தொடர்ந்து அல்லாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், அதற்கு பதிலாக மாற்றம் தேவை என்ற நிலையில் இருந்தபோது நாம் தமிழர் கட்சி வந்தது. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வந்தாலும் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பல்வேறு கருத்துக்களை கூறி வருவதால் அவரது கூடாரமே தற்பொழுது காலியாகி உள்ளது. 8.5% வாக்கு வங்கியை வைத்துள்ள அவரால் மீண்டும் அதே வாக்கு வங்கியை வரும் தேர்தலில் தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளோ சீமான் அவர்களோடு யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாங்கள் இதே வாக்குகளை பெறுவதில் எந்தவிதமான தயக்கமும் இல்லை. ஏனெனில் சீமானுக்காகத்தான் இந்த வாக்கு வங்கி உருவானதை தவிர மற்றவர்களுக்காக இல்லை என கூறி வருகிறார். மேலும் சேப்பாக்கம் தொகுதியை பொறுத்தவரையிலும் விஜய்க்கு அதிக செல்வாக்கு உள்ளது, அங்கு அவர்தான் வெற்றி பெறுவார் எனவும் கூறி வருகிறது. ஒருவேளை விஜய் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிடும் தொகுதியில் களம் இறங்கினால் உதயநிதி ஸ்டாலின் இரண்டாவதாக ஒரு தொகுதியிலும் போட்டியிட வேண்டும். ஒரே தொகுதியை நம்பிக்கொண்டிருந்தால் உதயநிதி ஸ்டாலின் வாஷ் அவுட் ஆவது உறுதியாகிவிடும். அவர் துணை முதலமைச்சர் பதவியையும் பெற முடியாது எனவும் அவர் கூறியிருந்தார். நன்றி.